என் பேர் மஹிபா ஜான்சி. நான் இங்கே செவிலியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே ரவிக்குமார்ன்ற பேஷண்ட் வந்து 28/3/24 வந்து அட்மிட் ஆனார். எங்கள் வார்டுக்கு 145 வார்டுலேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி எங்கள் வார்டுக்கு வந்து இந்த மாதம் 2ஆம் தேதி வந்தார். வந்ததுலேருந்து நான் அவர்கிட்ட ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணுவேன். கலெக்ட் பண்ணும்போது அவர் ஃபோன் நம்பர் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறார். அப்பா இருக்கார், எல்லா ரிலேஷன் இருக்குன்னு சொல்லுவார், ஆனால் ஃபோன் நம்பர் தர மாட்டார். நான் நேற்றுக்கு திருப்பி மார்னிங் டியூட்டி வந்தப்போ திருப்பி கூப்பிட்டு கேட்டேன், ஒரே ஒரு முறை உங்கள் அப்பாவுக்கு நான் பேசுகிறேன், உங்கள் நம்பரை கொடுங்க அப்படின்னு. நேற்றுக்கு காலையில் 2-3 டைம்ஸ் கேட்டு கொடுத்தாரு. கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு இப்போ அவங்க எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணாதுங்க அப்படின்னாரு. அப்படி பண்ணுறதா இருந்தால் கூட ஏன் முன்னாடி தான் பண்ணணும்னாரு. திருப்பி அவரை கூப்பிட்டு நான் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி பேசணுன்னா அவங்க அப்பா வந்து ஃபஸ்ட்டு நம்பலை. வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்னாரு. வீடியோ கால் பண்ணேன். வீடியோ கால் பண்ண உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க அப்பா பேசி முடிச்சோன்னா அவங்க அட்வொகேட் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அப்புறம் பீகார்லேருந்து அவங்க ரிலேஷன் மாறி மாறி ஃபோன் பண்ணி அவர் ரவிக்குமார் இங்கே இருக்காரா இருக்காரான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இங்கே வந்ததுலேருந்து நாங்கள் அவரை நல்லா பார்த்துக்கிட்டோம். அவரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவரும் இங்கே நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி இங்கே கொடுத்த ஃபுட்டுக்கு அடாப்ட் பண்ணி அவருக்கு பொங்கல் சாம்பார்லாம் ரொம்ப பிடிக்கும். சாம்பாரெல்லாம் அப்படியே குடிப்பார். அந்த ஃபுட்டுக்கெல்லாம் அடாப்ட் பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்காரு. அவர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு M3 யூனிட்ல வந்து அவருக்கு ஃபிட் கொடுத்துட்டாரு. டிஸ்சார்ஜும் எங்கள் சம்மரி எல்லாம் கையெழுத்தாச்சு. அதனால இது எல்லாருமே எங்களுக்கு டீம் ஒர்க் தான். எங்கள் டீன் சாரு, மேட்ரன் மேமு எல்லாருமே டீம் ஒர்க். அவங்க எல்லாம் கொடுத்த ஃபுல் சப்போர்ட்டு, எல்லா ப்ரொவிஷன் இங்கே எல்லாமே எந்த குறையும் இல்லாமல் பேம்பஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால எங்களுக்கும் பேஷண்ட் கேர் கொடுக்குறது ஈஸியாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
வணக்கம். அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் 28/3/2024 அன்று ரவிக்குமார் என்கின்ற நபர், 34 வயது, அவர் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டு மருத்துவ மெடிக்கல் வார்டில் அட்மிட் ஆகிறாரு. ஆகும்போது அவருக்கு இருந்த பிரச்சனைகள் என்றும்போது ஈரல் பிரச்சனை. அவர் மதுவிற்கு அடிமையாகி மதுவுக்கு காரணமாக அவர் எங்கு வந்தார், எப்படி வந்தார் என்றே தெரியவில்லை. அவர் ஒரு BE முடித்த ஒரு இன்ஜினியர், அப்படிப்பட்ட படித்தவர். இதுக்கு அடிமையான காரணத்தினால் இடம் தெரியாமல், அவருடைய இடம் பூனாவை சேர்ந்தவர். அங்கிருந்து பீகாரை சேர்ந்தவர். அங்கிருந்து வேலை தேடி இங்கு சென்னைக்கு வந்ததாகவும், அங்கு வருகின்ற பொழுது அவருக்கு சுயநினைவுமின்றி அவருடைய நினைவாற்றலே இல்லாமல் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் அவர் அவரை யாரோ ஒருவர் நபர் அழைத்து வந்து இங்கே மருத்துவமனை உள்நோயாளர் சேர்க்கப்படுகிறார். சேர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட 29 நாட்கள் உள்நோயாளியாக இருந்து அவருக்கு கிட்னியினுடைய பாதிப்பு இருந்திருக்கிறது, ஈரலினுடைய பாதிப்பு இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமான நிலைமையில் இருந்து அது அந்த நிலையிலிருந்து அவர் விடுபட்டு முழுமையாக குணமடைந்து பிறகு இந்த மறுவாழ்வு வார்டில் வந்து அவர் மாற்றப்பட்டு இங்கு செவிலியர்கள் மற்றும் ஜீரியாட்ரிக்கினுடைய மெடிசன் உள்ள ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து கிறிஸ்டலினுடைய பணியாளர்கள் மற்றும் சைக்காலஜிஸ்ட். நம்ம ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்க வார்டே வந்து அன்கேர்ட், நெக்லெக்டட், கைவிடப்பட்டவர்கள், மறதியினால் வந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான். இதுவரையில் 500க்கு மேற்பட்டவர்கள் இந்த வார்டிலிருந்து குணமாகி திரும்பியிருக்கிறார்கள். அதில் 60% மீண்டும் குடும்பத்தினுடன் இணைந்தது என்பது மிகுந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகின்ற செவிலியர்கள், ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அனைவருக்கும் இது எங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது அவர் திரும்பி அவர் வீட்டோடு போய் சேர்கிறார். அவருடைய பழக்கத்திலிருந்து அவர் விடுபட வேண்டும் என்ற உறுதிமொழியும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதே மாதிரி அவருடைய தாய்மாமன் என்று வந்து அவரை அழைத்து செல்வது என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு புது மனிதனாக அவர் வருவார் என்பதற்கு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது. நன்றி.